ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விவேக்குமார் வழங்க கேட்கலாம். விவேக்குமார், இது பற்றிய மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கோகுலப்பிரியா. விழுப்புரம் மாவட்டம் ஆனத்தூர் பகுதியைச் சார்ந்தவர் பார்த்தீங்கன்னா 12 வயது சிறுவன் ஆதிகிருஷ்ணன். இவர் வந்து விநாயகர் சதுர்த்தியின் மூன்றாம் நாளான இன்று அதே பகுதி சிறுவருடன் தனது வீட்டில் இருந்து விநாயகர் சிலை கரைப்பதற்காக பக்கத்தூரான நத்தம் ராமர் குளத்திற்கு சென்றார். அப்பொழுது அந்த சிலையை தண்ணீரில் விடும்பொழுது அந்த சிறுவன் வந்து ஆதிகிருஷ்ணன் குளத்து நீரில் இறங்கியிருக்கிறார். அப்பொழுது வந்து அது ஆழமான பகுதி என்பதால் அந்த ஆதிகிருஷ்ணன் நீரில் மூழ்கி மூச்சு திணறி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் நீண்ட நேரம் ஆகியும் அந்த சிறுவன் வெளியே வராதால் அதிர்ச்சி அடைந்த அந்த சாலை ஓரத்தில் நின்றவர்கள் உடனடியாக அந்த குளத்தில் இறங்கி சிறுவனை மீட்ட பொழுது அங்கு அவர் சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டார். இது பற்றி தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற புதுப்பேட்டை போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக பண்ருட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.